முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பெண்கள் கண் திருஷ்டியில் இருந்து தப்பிக்க பரிகாரம். அழகு என்ற வார்த்தைக்கு அர்த்தமே பெண்கள்தான். ஆண்களுக்கு கண் திருஷ்டி படுவதை விட அதிகமாக கண் திருஷ்டியில் பாதிக்கப்பட்டப்படுபவர்கள் பெண்கள். தங்களை பொல்லாத கண் திருஷ்டியில் இருந்து பாதுகாத்து கொள்ள என்னென்ன விஷயங்களை பின்பற்ற வேண்டும்? எளிமையான ஆன்மீகம் சொல்லும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். கண்திஷ்டி விலக பரிகாரம். முதலில் பெண்களுக்கு கண்திஷ்டி வருவதற்கான காரணம் அவர்களுக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லதை வெளிப்படையாக அடுத்தவர்களிடம் சொல்வதுதான். ஒரு புடவை எடுத்தாலோ ஒரு நகை எடுத்தாலோ அதை ரகசியமாய் பயன்படுத்த தெரியாது. இந்த புடவையை என்று புதுசாக வாங்கினேன், இந்த நகையை புதுசாக வாங்கினேன் என்று எல்லோரிடமும் சொல்லி பெருமைப்படும் போதே அவர்களுக்கு உண்டான திருஷ்டி வர தொடங்கி விடுகிறது. பொதுவாகவே கண்திஷ்டியை கழிக்கக்கூடிய பொருட்களில் முதலிடம் வகிப்பது படிகார கல். தினமும் குளிப்பதற்கு முன்பு இந்த படிகார கல்லை உடம்பு முழுவதும் தேய்த்துவிட்டு பிறகு சாதாரணமாக சோப்பு போட்டு குளித்தீர்கள் என்றால் உங்கள் உடம்பை பிடித்த கண் திருஷ்டியானது முழுமையாக நீங்கும். சோப்பு போலவே கடைகளில் படிகார கல் விற்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதை போல குளிக்கின்ற தண்ணீரில் ஒரு சின்ன கப்பளவு பன்னீரை ஊற்றி கலந்து அந்த தண்ணீரில் குளித்தால் உடம்பை பிடித்த கண்திஷ்டி விலகும். காலை மற்றும் மாலை இரண்டு வேளையும் பெண்கள் கட்டாயம் குளிக்கக்கூடிய பழக்கத்தை வைத்து கொள்ள வேண்டும். அதை போல கொஞ்சமாக அரிசி மாவை எடுத்து உடம்பு முழுவதும் தேய்த்து குளியுங்கள். உங்களை சுற்றி நல்ல ஆரோக்கியம் என்பதே செயல்படும். அதை போல காதில் கம்மல், கழுத்தில் செயின், கையில் வளையல், காலில் கொலுசு, இந்த அணிகலன்களை எல்லாம் பெண்கள் எப்பொழுதும் அணிந்து கொள்ள வேண்டும். ஆபரணங்களை அணிந்தால் அது அழகு என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் அந்த ஆபரணங்கள் நம்முடைய உடம்பில் எதிர்மறை ஆற்றலை தங்க விடாமல் தடுக்கிறது என்கிறது சாஸ்திரம். அதைப்போல் நெற்றியில் மஞ்சள், குங்குமம், விபூதி இப்படி ஏதாவது ஒரு பொருளை இட்டு கொள்ள வேண்டும். இந்த பொருளுக்கும் கந்திஷ்டியை தடுக்கக்கூடிய சக்தி இருக்கிறது. புது ஆடை, புது நகை, வாசனை நிறைந்த பூக்களுக்கு எதிர்மறை ஆற்றலை தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி இருக்கிறது. அதனால் தான் எந்த விசேஷத்தை வைத்தாலும் அந்த விசேஷத்திற்கு புத்தாடை அணிந்து கொள்ள வேண்டும், ஆபரணங்கள் அணிந்து கொள்ள வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளார்கள்.
எந்த நல்ல விசேஷமாக இருந்தாலும் அந்த இடத்தில் பன்னீருக்கு முதலிடம். கல்யாணத்தில் கூட எல்லாரும் வரவேற்பதற்கு பன்னீரை தெளித்து தான் வரவேற்கிறார்கள். இந்த பன்னீர் நம் மீது படும் பொழுது நம்முடைய ஆர சக்தியானது சுத்திகரிக்கப்படுகிறது. எந்த ஒரு நம்ம எதிர்மறை ஆற்றலும் நம் உடம்பில் தங்காமல் விலகிறது. நலுங்கு வைக்கக்கூடிய இடத்திலும் இது பன்னீருக்கு முதலிடம். நலுங்கு வைத்து விட்டு பன்னீர் தெளித்து ஆசீர்வாதம் செய்வார்கள். இப்படி நம் முன்னோர்கள் வைத்துள்ள எல்லா பழக்க வழக்கத்திற்கும் பின்னாலும் ஒரு உண்மை மறைந்து தான் இருக்கிறது. மேல் சொன்ன விஷயங்களை எல்லாம் முறையாக நீங்கள் பின்பற்றினாலே போதும், உங்கள் கண்திஷ்டி உங்களை விட்டு அண்டவே அண்டாது என்று நான் முழு நம்பிக்கையுடன் சொல்கிறேன். இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.